சரிங்க.
வேறு ஏதேனும் வினாக்கள் உள்ளதா?
வேறு வான்காந்தம் பற்றி சிறிது விளக்குங்கள் ஐயா.
என்னது?
வான்காந்தம் வான்காந்தம் வான்காந்தம்
ம்.
அதெல்லாம் அவனுக்கு தான் தெரியும்.
<laughs>
குருவுக்கு தெரியாமல் சிஷ்யனுக்கு தெரிய இயலுமா? அங்கிருந்து தாரை வார்க்கப்பட்டதை நான் வைத்து உருட்டி கொண்டிருக்கிறேன். அந்த சக்தியை குறித்து என்ன தெரிய வேண்டும்? புரியவில்லை.
அந்த சக்தியை பற்றி எனக்கு மட்டும் இல்லைங்க, எல்லாருக்குமே தெரிஞ்சுக்கணும். நிறைய ஆன்றோர்கள்
அல்ல அல்ல, வினா என்னவென்று புரியவில்லை. காஸ்மிக் எனர்ஜி என்று கூறக்கூடிய சக்தியை குறித்து என்ன தெரிய வேண்டும் என்று
வான்காந்தத்தை அடைந்த குண்டலினி சக்தி என்ன சொல்கிறதுன்னு புரியலைங்க
ஒன்றும் தெரியாது, அதை பற்றி சொல்லு.
புரியும்படி சொன்னால் போதும்.
ஐயா.
எதையாவது ஒன்று சொல்லும்.
குண்டலினி சக்தியின் மூலமாக 12 நிலைகளை அடைந்து அதற்கு மேல் வந்து இருக்கிற வான்காந்தத்தை அடைந்தால்தான் இறைவனை அடைய முடியும் என்று ஒரு சிலர் கூறுகிறார்கள் ஐயா. அது உண்மைதான்.
இறைவன் என்பவர்தான் நீர் கூறும் அக்காஸ்மிக் எனர்ஜி.
சரிங்க.
எவ்வாறு உரைப்பது? அறிவியலிலே செல்வோம். மேக்னெட்டிக் ஃபீல்டு என்று உரைப்பார்கள் அல்லவா? மேக்னெட்டிக் ஃப்ளக்ஸ் என்று உரைப்பார்கள் அல்லவா?
ஆமாங்க.
மேக்னெட்டிக் ஃபீல்டுக்கும் மேக்னெட்டிக் ஃப்ளக்ஸுக்கும் என்ன வித்தியாசம்?
அது பெல் கம்பெனி ஸ்டாஃபுக்கு தான் தெரியும்.
<laughs>
பரவாயில்லை, கூறலாம், கூறுங்கள். உங்களுக்கு புரிய வைக்கும் என்பதற்கு தான் வினவுகிறேன், இங்கே ஏதும் இது அல்ல.
சரிங்க சரிங்க.
மேக்னெட் என்று கூறக்கூடிய காந்த சக்தியின் உள்ளிருந்து வரக்கூடிய அக்காந்த சக்தி இருக்கிறது அல்லவா, அது செல்லும் விசை மேக்னெட்டிக் ஃப்ளக்ஸ்.
ஆமாங்க.
சரியா தவறா?
சரிங்க சரிங்க.
அறிவியல் தெரிந்தவர்கள் ஏதேனும் தவறு இருந்தால் கூறலாம்.
அறிவியல் பூர்வமான அலுவல்களை பார்க்கின்றவர்கள் தான் திருச்சி கிளை சபை சீடர்கள் என்று
சரிதாங்க.
அவ்வலுவல் நிலையைத்தான் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். எங்கேயடா
சரியா?
சரிங்க.
ஒவ்வொன்றாக ஒவ்வொன்றாக இறக்கி வைத்து ஒவ்வொன்றாக துளைக்கும் அத்தருணத்திலே காஸ்மிக் எனர்ஜி என்று சொல்லக்கூடிய இறைவன் உன்னை அவனை நோக்கி இழுக்கிறான் அல்லவா, அதுதான் மேக்னெட்டிக் ஃப்ளக்ஸ்.
ஆமாங்க.
இவ்வாறு தான் பூ உலகம் இயங்குகிறது. உலகமே இவ்விசையில் தான் இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஏன் பிரபஞ்சமே இயங்குகிறது. அதைத்தான் சிவமகாவாலை சித்தர் நித்திரையிலே யோக நித்ரா என்னும் ஒரு தருணத்திலே அனைத்தையும் நிகழ்வித்துக் கொண்டிருக்கிறார் நாராயணனை போல் என்று நான் உரைத்து கொண்டிருந்தேன் பல ஆசிகளிலே.
அதனால் நீர் அனைத்தையும் துளைத்து காஸ்மிக் எனர்ஜி என்று கூறக்கூடிய அந்நிலைக்கு செல்ல வேண்டும் என்ற நினைப்பை என்று ஒரு உந்துதல் சக்தியை நீ பெற்றால் எவ்வாறு செல்ல வேண்டும் என்ற மேக்னெட்டிக் ஃப்ளக்ஸை அக்காஸ்மிக் எனர்ஜியே உன்னை அழைத்து செல்லும் என்பதுதான் நிதர்சன உண்மை. வேற ஏதேனும் வினாக்கள் உள்ளதா? புரிந்ததா? அல்லது மற்றொரு முறை சொல்கிறேன்.
இல்லைங்க.
ஏனென்றால் சித்த சபையை நோக்கி வந்தவர்களுக்கு சந்தேகமே இருக்கக்கூடாது. அதில் நான் தெளிவாக இருக்கிறேன். ஏனென்றால் அகத்தியர் சொல்லிவிட்டார், ஒவ்வொருவரும் முத்துக்கள், நீதான் பார்த்து கையாள வேண்டும் என்று உரைத்திருக்கிறார். முத்துக்கள் சோடை போகக்கூடாது.
சரிங்க, சரி சரிங்க, சரி.